உண்மையை தேடி தேடி உலகெல்லாம் நான் அலைந்தேன். உலகெல்லாம் பயணம் செய்தும் உண்மையை காணவில்லை. உண்மைக்காக அலைந்த நான் உன்னிடத்தில் வந்தேன் அம்மா. உறவோடு காப்பாற்றி உண்மை காட்ட வேண்டும் அம்மா. உலகம் உன் அன்புக்காக ஏங்கியே தவிக்குதம்மா. உன்னை காண மூவுலகும் துடியாய் துடிக்குதம்மா. உன் சரணம் வணங்கிட உலகெல்லாம் கொதிக்குதம்மா. உளம் இறங்கி அன்பு காட்ட தாமதம் வேண்டாம் அம்மா.
ஓம் அமிர்தேஸ்வரி நமஹ, ஓம் நம சிவாயா. இன்னைக்கு அருள்மொழிகள்ல தி பெஸ்ட்னு சொல்லலாம். இதுதான் இருக்கிறதுல the best. ஒரு மிகப்பெரிய அற்புதமான சம்பவம் நடந்திருக்கு. அதை தான் இப்ப பார்க்க போறோம். சரி, எப்ப நடந்துச்சு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு பிப்ரவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு நடந்த சம்பவத்தை தான் இப்ப இதுல ஷேர் பண்றாங்க. சரி, பாவ தரிசனம் முடிஞ்சு அம்மா அவங்களுடைய ரூமுக்கு போறதுக்கு காலையில அஞ்சு மணி ஆயிடுச்சாம். அதாவது எப்படின்னா நைட்டு பாவ தரிசனம் ஆரம்பிக்கிறாங்க. பாவ தரிசனம் அப்படின்னா அம்மா வந்து கிருஷ்ணா மாதிரியும் அம்மா வந்து காளி தேவி மாதிரியும் அந்த மாதிரி ரெண்டுத்துல ஏதாவது ஒரு பாவம் எடுத்துப்பாங்க. அந்த பாவத்துல எல்லாரையும் கட்டிப்பிடிப்பாங்க. சோ காளியை நம்மளை கட்டிப்பிடிக்கிற மாதிரி உண்மை அதுல தெரியும். ஆதிபராசக்தியே கிருஷ்ணாவே கட்டிப்பிடிக்கிற மாதிரி அது உண்மைத்துவம் அதுல இருக்கும். அந்த மாதிரி பண்ண பாவ தரிசனம் நைட்டு ஆரம்பிச்சது அடுத்த நாள் காலையில மூன்றரை மணி வரைக்கும் இருந்துச்சாம். மூன்றரை மணிக்கு மேல எல்லாரும் போய் படுக்க போவாங்க இல்லையா? அப்போ எல்லாருக்கும் தலைவாணி கிடைச்சிருச்சா, எல்லாருக்கும் பாய் கிடைச்சதா, படுக்க எல்லாருக்கும் இடம் கிடைச்சதான்னு எல்லாரையும் பார்த்துட்டு அது அந்த திருப்தி அனுபவிச்சதுக்கு அப்புறம் தான் அம்மா வந்து தன்னுடைய ரூமுக்கு அறைக்கே போவாங்களாம். அப்படி போகும்போது பாத்தீங்க அப்படின்னா மணி அஞ்சு ஆயிடுச்சாம் காலையில மணி. இப்ப பாருங்க, அம்மா ரூமுக்கு போயிட்டாங்களே, இப்ப எல்லாம் அவங்கவுங்க வேலையை முடிச்சுட்டு அந்த நாள் அன்னைக்கு இருபத்தி ஒன்பதாம் தேதி கரெக்டா பத்து மணி இருக்குமா. பத்து மணிக்கு ஒரு இளைஞர் வராரு. யாரு தெரியுமா? இதுக்கு முன்னாடி நம்ம அருள்மொழியில கொஞ்ச கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தோம் இல்லையா, அம்மா வந்து எல்லார்கிட்டையும் மெடிடேஷன் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கும்போது ஆஹ் ஒரு பக்தரை எழுப்பி நீ உன் வீட்டுக்கு போயிட்டு வா ஏன் அப்படின்னு விபூதி அவருக்கு மட்டும் கொடுத்து அனுப்புனாங்க. ஞாபகம் இருக்கா? அது வந்து அதை பத்தி அம்மா யாருக்குமே சொல்லலை, ஏன் அவங்க வீட்டுக்கு போனாங்கன்னு சொல்லலை. அப்ப அம்மா வந்து லைட்டா சொன்னாங்க, ஆஹ் அவங்க அம்மா கூப்பிட்டாங்க அப்படின்னு, நீ போய் உங்க அம்மாவை பாருன்னு சொல்லி அனுப்பி விட்டுருந்தாங்க. இப்ப அந்த பக்தர் வந்து ஆக்சுவலா அது நேற்று நடந்த சம்பவம் தான் போல் இருக்கு. ஓகேவா? நம்மளுக்கு நிறைய அருள்மொழிகள் பாக்குறதுனால ஒரே நாள்ல நம்ம நிறைய பேசியிருக்கிறதுனால நம்மளுக்கு ரொம்ப நாள் இருக்க மாதிரி இருக்கு. ஸோ அன்னைக்கு நடந்த சம்பவம் தான். அந்த பையன் என்ன பண்ணிருக்காங்க, இன்னைக்கு ரிட்டர்ன் வந்துட்டாங்க. நேற்று நடந்த சம்பவம், நேற்று அம்மா வந்து அந்த பையனை வந்து நீ வீட்டுக்கு போயேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன காரணம் யாருக்குமே தெரியல. இன்னைக்கு அந்த பையன் தன்னுடைய அம்மாவோட அம்மாவை பாக்குறதுக்கு ஆசிரமத்துக்கு வந்து அப்படி ஒரு அழுகையும் அந்த பையன் அழுது அழுது கர்ச்சிஃபே நனைஞ்சிச்சான். அழுது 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 அவங்க அம்மா அழுது அழுது கர்ச்சிஃபே நனைஞ்சிச்சான். இதை பார்த்த பாலு பிரம்மச்சாரி என்ன பண்றாராம், அந்த இளைஞரை பார்த்தோன்னா, ஏய் நேத்து அம்மா இந்த பையனை தானே போக சொன்னாங்க வீட்டுக்கு, ஏதோ சம்பவம் இருக்கு போல் இருக்கு, நம்ம போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாலுன்ற பிரம்மச்சாரி என்ன பண்றாங்களாம், அந்த இளைஞர்கிட்ட வந்து, என்னப்பா ஆச்சு, நேத்து அம்மா வந்து உங்களை வீட்டுக்கு அனுப்புனாங்க, அதுக்கப்புறம் அம்மா அதை பத்தி எங்ககிட்ட எதுவுமே சொல்லல, உங்களுக்கு விருப்பம் இருந்தது அப்படின்னா என்ன நடந்ததுன்றது எங்ககிட்ட சொல்றீங்களா அப்படின்னு கேட்கும் போது அந்த இளைஞருக்கு வார்த்தையே வரலையாம். அப்படி ஒரு அழுகையாம். அழுதுகிட்டே சொல்றாராம், என்னுடைய அம்மாவுடைய உயிரை வந்து இன்னைக்கு அம்மா இங்க வந்திருக்காங்க அப்படின்னா அம்மா தான் காரணம், என்னுடைய பெத்த தாயை வந்துட்டு அம்மா காப்பாத்தி இருக்காங்க அப்படின்னு உடனே இவங்களுக்குலாம் வந்து ரொம்ப ஆச்சரியமா ஆயிடுச்சாம். உடனே அந்த அம்மாவும் சொல்றாங்களா, நடந்த விஷயத்த நான் சொல்றேன், அவங்களும் ஒரே அழுகையாம். நல்லா கேளுங்க என்ன நடந்துச்சுன்ட்டு. அவங்க வந்து ஒரு இதய நோயாளி. இதை பத்தி அம்மா சொல்லியிருந்தாங்க. அந்த பையனை வீட்டுக்கு அனுப்புன உடனே அம்மா இதை மட்டும் சொல்லியிருப்பாங்க, அவங்க வந்து இதய நோயாளி, ஆஹ் அதுதான். அதுக்கப்புறம் அம்மா எதுவுமே சொல்லலை. ஓகேவா? என்ன நடந்துச்சான், அந்த அம்மா ஒரு மாத்திரை போடணுமா. அன்னைக்குன்னு பார்த்து ஒரே ஒரு மாத்திரை தான் இருந்துச்சான். அவங்க கணவன் வேலைக்கு போயிட்டாராம். அவங்களுடைய மகன் அம்மாவை பார்க்கறதுக்கு ஆசிரமம் வந்துட்டாங்க. வீட்டுல யாருமே இல்லையாம். சரி, இந்த ஒரு மாத்திரையை போட்டுப்பான், அதுக்கப்புறம் நம்ம ஹஸ்பண்ட் நல்லா மாத்திரை வாங்கிட்டு வந்துருவாருன்னு சொல்லிட்டு இந்த ஒரு மாத்திரைய போடலான்னு நினைக்கும் போது எதோ வேலை வந்துருச்சான். அந்த வேலை இந்த வேலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாத்திரையை போடக்கூடிய சூழ்நிலையே அவங்களுக்கு அமையலையா. அந்த வேலையை முடிச்சுட்டு போடலாம், இந்த வேலையை முடிச்சுட்டு போடலாம்னு சொல்லிட்டு மாத்திரை போடவே இல்லையா. அப்ப என்ன ஆச்சா, அவங்க வந்து அடுப்புலதான் சமைச்சிட்டு இருப்பாங்க போல் இருக்கு. சரி நல்லா எரியட்டுமேன்னு சொல்லிட்டு அந்த ஊதாங்குழலை வச்சு ஊனு ஊதும் போது நெஞ்சில மிகப்பெரிய வலியா. அந்த வலி எப்படி இருந்தது அப்படின்னா அவங்க சொல்றாங்க, இடி வந்து ஒரு மனுஷன் உடம்ப தாக்குனா எப்படி இருக்கும், உடம்பே வலிச்சுதான். அப்போ அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சா நம்ம இறக்க போறோம், நம்ம இப்போ இறக்குற நிலைக்கு வந்துட்டோம், நம்ம இறக்க போறோம்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சான். அந்த தருணத்துல, ஏன்னா அவங்களுக்கு இறக்க போறோம்னா எப்படிப்பா சாதாரண விஷயம் இல்லையா, அவங்களுக்கு வந்து அந்த தருணத்துல வந்துட்டு என்ன ஞாபகம் வருதா, அம்மாவை பிரார்த்தனை பண்றாங்களா, அம்மா என் பையன் வந்து நான் உன்னை பாக்குறதுக்கு நேர்ல வந்திருக்காங்க, நான் இப்ப இறக்க போறேன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு, அவனை வந்து நான் இறக்கறதுக்குள்ள என் பையனை அனுப்பி விடுமா, நான் அவங்கள பார்க்கணும்னு பிரார்த்தனை பண்ணாங்களாம். பிரார்த்தனை பண்ண உடனே மயங்கி விழுந்துட்டாங்களாம். அந்த வலி தாங்க முடியாம மயங்கிட்டாங்க போல் இருக்கு. அப்ப அப்படியே கொஞ்சமா நினைவு தெரியுதான். நினைவு தெரிஞ்சு கண் முழிச்சு பார்த்தா வலது பக்கத்துல அம்மா சாஷ்டாங்கமா நம்மளுடைய சத்குரு ஸ்ரீமத் அமிர்தானந்தமயி தேவி அப்படியே உட்கார்ந்துட்டு தன்னுடைய கண்களை விரிச்சு அந்த அம்மாவை பார்த்தாங்களாம். இத பார்த்த அந்த அம்மா ஆச்சரியத்தோட, அம்மா இங்க என்ன பண்றாங்க அப்படின்ற மாதிரி பார்த்த உடனே அம்மா என்ன பண்றாங்க, தலை அம்மா கவலைப்படாதே மகளே, எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு தன்னுடைய நெஞ்சு வலி இருக்கு இல்லையா, அந்த நெஞ்சை போட்டு அம்மா தடவி தடவி விட்டாங்களாம். தடவி விட்டுட்டு இன்னும் இந்த ஆச்சரியம் முடியலையா, இன்னொரு ஒரு ஆச்சரியமான சம்பவம் என்ன அப்படின்னா, அந்த கீழே விழுந்து கிடக்கிற அம்மாவுடைய ஒரு கையில அந்த டேப்லெட்டும் இன்னொரு கையில டம்ளரும் இருக்காம். அப்போ அம்மா அம்மா சொல்றாங்க, நம்மளுடைய அம்மா சத்குரு அம்மா சொல்றாங்களாம், ஆஹ் இதான் மகளே, நீ இதை சாப்பிட்டுட்ட, இதை இப்பதான் நீ சாப்பிட்ட, இதை சாப்பிட்டதுனாலதான் இப்படி கண் முழிச்சிருக்க அப்படின்னு சொல்றாங்களாம். அப்போ அம்மா வந்து அதை கொடுத்துருக்க மாதிரி அந்த பாவம். ஓகேவா? சோ சொல்லிட்டு அதோட முடியலையாம். அம்மா என்ன பண்றாங்கன்னா அப்படியே ஆஹ் தடவி கொடுத்துட்டு, கவலைப்படாதே மோளே, ஆஹ் இன்னும் ஒரு மணி நேரத்துல உன் பையன் இங்க வந்துருவான் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா மறைஞ்சிட்டாங்களாம். அதாவது மரணத்தை தொட்டவங்களுடைய நிலை எப்படி இருக்கும், எப்படி இருக்கும் தெரியுமா? அதை நம்ம உணர்வு பூர்வமா சொல்லணும் அப்படின்னா பெண்களால ஈஸியா உணர முடியும். பாருங்க, உங்களுக்கு டெலிவரி நடந்திருக்கும், குழந்தை பிறந்திருக்கும் இல்லையா? அந்த குழந்தை நார்மல் டெலிவரி ஆனவங்களுக்கு அந்த அந்த சம்பவம் தெரியும். நான்லாம் வந்துட்டு எனக்கு நார்மல் டெலிவரி தான். நான் உண்மையா நினைச்சேன் நம்ம செத்துட்டோம், நம்ம மரணம் நெருங்கிடுச்சு, நம்ம அவ்வளவுதான், இது நம்ம செத்துட்டோம் போல நான் நினைச்சேன். ஏன்னா அப்படி ஒரு வழியில நம்ம செத்துட்டோம் அவ்வளவுதான், இனிமேல் ஒண்ணுமே இல்லை, நம்மளுக்கு லைஃப் போயிடுச்சு அப்படின்ற அந்த நிலையில எப்படி தெரியுமா, அருவருப்புன்ற ஒரு விஷயம் எனக்கு தெரியவே இல்லைனாலும் ரொம்ப அருவருப்பா ஃபீல் பண்ணுவேன். அப்போ பாத்ரூம் போறேன், அங்க டெலிவரி ஆகி எல்லா அந்த பிளட் எல்லாம் பிடிச்சி வச்சிருப்பாங்க ஒரு பெரிய பக்கெட் பக்கெட்டா. அப்போ அந்த மரண நிலையில நான் என்ன பண்றேன் அப்படின்னா, ரெஸ்ட் ரூம் போகும்போது எல்லாரோட பீரியட் பேடு, அந்த பிளட்டு, அந்த பை, அந்த குழந்தைய எடுத்து அந்த உள்ள இருக்கிற பையெல்லாம் எடுத்து அந்த பக்கெட்ல போட்டு என்னென்னமோ இருந்துச்சு. கொஞ்சம் கூட அருவருப்பாலாம் இல்லை, நம்மளும் போதானே போறோம் அப்படின்ற தாட்ல எனக்கு எதுவுமே பெருசா தெரியல. க அப்படியே அந்த டைம்ல வந்து நான் க கடவுளை வந்து ஜஸ்ட் ரொம்ப அன்புன்னு சொல்ல முடியாது, என்னை காப்பாத்தணும்னு மட்டும் தான் கடவுளை கேட்டுட்டு இருந்தேன். ஸோ அந்த மாதிரி கடவுளை நினைச்சுக்கிட்டேன், அவ்வளவுதான். கடவுளை என்னை காப்பாத்து அப்படின்னு மட்டும் தான் நான் நினைச்சேன். ஓகேவா? ஓகே, இப்போ டெலிவரி பத்தி சொன்ன உடனே யாரும் பயந்துராதீங்க. அது ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸி தான். நார்மல் டெலிவரி பிறக்கிறவங்களுக்குலாம் உண்மையாவே அவ்வளோ வலி இருந்தது. டாக்டர் வந்து புஷ் பண்ணுங்கன்னு சொல்லும் போது வலி எங்கே போச்சுன்னே தெரியல. புஷ் அப்படின்னு அவங்க புஷ் பண்ணுன்னு சொல்லும் போது வலியே போயிடுச்சு. ஸோ அதனால ஐயோ அப்படின்னு பயந்துராதீங்க. அது ஒவ்வொருத்தரும் அந்த அந்த ஃபீல் அனுபவிக்கும் போது அது ஒரு ரொம்ப ஒரு சாதாரணமான ஒரு விஷயமா தான் இருக்கும். அப்போ இத்தனை பேர் உலகத்தில் குழந்தை பெற்றுக்கலையே உடனே பயந்துடக்கூடாது. அதனால இதையும் சொல்லிடுறேன். அது ரொம்ப ஒரு நார்மலான விஷயம்தான், ரொம்ப சுலபமாகவே தான் இருந்துச்சு. நான் நினைச்ச மாதிரிலாம் இல்லை, பயந்தேன். பட் அந்த புஷ் பண்ணு அப்படின்னு அந்த முக்கு அப்படின்னு சொல்லும்போது எனக்கு எந்த ஒரு பயம், வலியே இல்லை, வலி எங்கே போச்சுன்னே தெரியல. ஸோ அதனால யாரும் பயந்துட வேண்டாம். ஓகே, அப்போ பாருங்க, அந்த அம்மா மரண நேரத்துல இருக்கும்போது எந்த ஞாபகமும் இருக்காது. எப்படி இருக்கும் அப்படின்னா, அப்பதான் நம்ம லைஃப்பை ரியலைஸ் பண்ணுவோம். அது நிறைய பேர் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லியிருக்காங்க. அந்த மரண டைம்ல இருக்கும்போது வாழ்க்கையை ரியலைஸ் பண்ணுவாங்க. நம்ம இத்தனை நாள் என்ன பண்ணிட்டு இருந்தோம், எல்லாமே ஒட்டஞ்சு போயிடுச்சா. அப்போ நம்ம கண்ணுக்கு உண்மை தெரியும், உண்மை மட்டும் தெரியும். அந்த வகையில அந்த அம்மா அந்த உயிர் பொழைச்ச நேரத்துல அம்மா மறைஞ்சிட்டாங்க இல்லையா, எழுந்து ஓடுறாங்களாம் வீடு ஃபுல்லா. அம்மா எங்க, அம்மா எங்க, அம்மா அம்மா எங்கம்மா போனீங்க, அம்மா அம்மா அம்மான்னு கத்திக்கிட்டு வீட்டு ரூம் ஒரு ரூம் விடாம அம்மாவோட. இதுல என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, அம்மா மேல வந்து ஒரு வாசம் வரும். அம்மா ஒரு சென்ட் அதை யூஸ் பண்ணுவாங்க. அது வந்து ஒரு மிகப்பெரிய வாசத்தை கொடுக்கும். அந்த வாசம் அடிக்குதான். அப்போ வெளியே வந்து ஓடி தேடுறாங்க, அம்மா எங்க இருக்காங்கன்னு பழக்கடைக்கு போறாங்களா. ஓடி ஓடி கத்திக்கிட்டே அம்மா அம்மான்னு கதறி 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 அம்மாவோடைய போட்டோ எடுத்து மடியில் நெஞ்சில சாச்சிட்டு அம்மா நீ எங்கம்மா போன எங்கம்மா போனேன்னு அப்படி ஒரு ஃபீல்ல இருந்திருக்காங்க. ஸோ இப்படி ஒரு ஃபீல்ல இருக்கும்போது என்ன ஆச்சு, கரெக்டாக வந்து அவங்களுக்கு ஒரு தாட் வருது. ஒரு ஒருவேளை இது நம்மளுடைய கற்பனையோ, நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், ஒருவேளை நம்மளுடைய பிரம்மையோ, அம்மா வந்தாங்கன்னு நினைச்சு நம்மளுடைய பிரம்மையோ அப்படின்னு நினைச்சிட்டு, சரி நம்ம க நம்ம கால் கிட்ட வந்து டம்ளரும், அதாவது நம்ம ஒரு ஒரு கையில டம்ளரும், அதாவது கையில கொடுக்காம நம்ம தரையில வச்சு, இப்போ கை இப்படி விரிச்சு போட்டிருக்கோம் அப்படின்னா அந்த கை பக்கத்துல டம்ளர், இன்னொரு கை பக்கத்துல அந்த டேப்லெட்டோட மூடி அந்த இது இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், அது இருக்கான்னு போய் செக் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தா உண்மையாவே இருந்துச்சாம். அது மட்டும் இல்லாம அம்மாவுடைய வாசம் பிளஸ் அம்மாவுடைய ஒரு தாமரை இதழ், தாமரை பூ இருக்கு இல்லையா, அதுல ஒரு இதழ் இருந்துச்சாங்க. அப்போ அவங்களுக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சாம், கன்ஃபார்மா அம்மா வந்திருக்காங்கன்ட்டு. அப்போ அம்மாவுடைய படத்தை எடுத்து நெஞ்சில சாச்சிட்டு ஒரே அழுகையாம். எப்படி இருக்கும் இல்லை, யோசிச்சு பாருங்கப்பா, இதை விட பேரான் பேரின்ப நிலை வேற என்ன இருக்குன்னே எனக்கு தெரியல. பா, அது நினைக்கும் போதே வேற லெவல்ல இருக்கு. அப்போ அவங்களுடைய பையன் வீட்டுக்கு வந்த உடனே அந்த பையன் ரொம்ப பதட்டமா வராங்க. வந்த உடனே அவன் அந்த அம்மாவோட நிலைமையை பார்த்து அந்த பையனுக்கு ரொம்ப பயமாயிடுச்சான். அப்போ அவங்க அம்மா அழுதுகிட்டே சொல்றாங்களாம், அம்மா ஒரு மணி நேரத்துல என் பையன் வந்துருவான்னு சொன்னீங்களே, வந்துட்டாங்கம்மா அப்படின்னு நடந்த சம்பவத்தை அந்த பையன் கிட்ட சொல்லும் போது அந்த பையன் தனியா பேச ஆரம்பிச்சிட்டானா, அம்மா இதுக்கு தான் என்ன வீட்டுக்கு போக சொன்னீங்களா, இதுக்கு தான் என்ன வீட்டுக்கு போ போக சொன்னீங்களான்ட்டு. ஸோ இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னு பாலு சுவாமிஜி கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அப்ப அந்த அம்மா என்ன பண்றாங்களாம், பர்ஸை ஓபன் பண்ணி அம்மா தாமரை இதழ் இருந்துச்சு இல்லையா, அந்த இதழை எடுத்து பாலு சுவாமி கிட்ட காட்டினாங்களாம், இதுதான் அம்மா வச்சுட்டு போனது அப்படின்னு. அப்போ அந்த அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அவங்களுக்கு அழுகையை நிறுத்தவே முடியலையாம். ஐயோ இதெல்லாம் கேட்கும்போது எப்படி இருக்கு தெரியுமா, அம்மா பாருங்களேன் எவ்வளவு கருணை பாருங்களேன், தன்னுடைய பக்தர்களுக்கு மரண மரண அவ்வளவுதான், மரணம் நெருங்கிடுச்சு. ஆனாலும் தன்னுடைய பக்தைன்றதுக்காக இன்னும் அவ நல்லா இருக்கட்டும், இன்னும் ஆன்மீகத்துல இன்னும் நல்ல நிலையை அடையட்டும் அப்படின்னு பாருங்களேன். அந்த பக்தியோட உயிரை காப்பாத்துறாங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு அந்த ஆன்மீக ஞானம் இன்னும் இந்த பூமியில இருக்கும் போதே அவளுக்கு கிடைக்கட்டும் அப்படின்ற எண்ணம் தான், பிளஸ் அவங்களுடைய பக்தி. ஓகே, அப்ப பாருங்க அம்மா வந்து இதெல்லாம் பாலு சார் சொல்லிட்டு இருக்கும்போது கரெக்டா அம்மா தன்னுடைய அறையிலிருந்து வெளியே வராங்களாம். ஒரு பதினோரு மணி இருக்குமா வெளியே வராங்களாம். வந்த உடனே க நம் குழந்தைங்க மாதிரி இந்த அப்பா அம்மாவும் பையனும் ஓடி போய் அம்மா காலில் விழுந்து சாஷ்டாங்கம்மா விழுந்து ஒரே அழுகையாம். அம்மா ரெண்டு பேருக்கும் தடவி கொடுத்து ஆறுதல் கொடுத்து காதல சொன்னாங்களாம், குழந்தைகளே அழாதீர்கள் அப்படின்னு காதலை சொன்ன உடனே தன்னுடைய பெத்த பிள்ளைக்கு எப்படி ஆறுதல் கொடுப்பாங்களோ அப்படி கொடுத்து அவங்கள சமாதானப்படுத்தினாங்களாம். இதை கேட்கும் போது உங்களுக்கு எப்படி இருக்கு பா கிருஷ்ணா, எந்த ஃபீல் வருது உங்களுக்கு? இப்படிப்பட்ட தாய் இறைவன் பாருங்களேன் நமக்காக எப்படி உழைக்கிறாங்கல்ல. நம்ம இறைவனுக்காக களத்துல இறங்கும் போது இறைவன் நம்மளை எப்படிலாம் பாத்துக்கிறாங்க பாருங்க. இதை விட ஒரு சந்தோஷம் வேற என்ன இருக்கு?
இப்போ அம்மா இவங்களுக்கெல்லாம் ஆறுதல் கொடுத்துட்டு கரெக்டாக ஒரு பதினொன்றரை மணி இருக்குமா, என்ன பண்றாங்களா, காயல் கரைக்கு நடந்து போறாங்களாம். ஸோ அங்கே இருக்கிற தென்னை மரம் அப்படியே இனிமையான காற்றை வீசி கொண்டு இருந்துதான். ஸோ அம்மா கூட சேர்ந்து எல்லா பக்தர்களும் சேர்ந்து போனாங்களாம். அப்புறம் அந்த காயல் நீரை அடைஞ்ச உடனே அம்மா அந்த தண்ணியில இருக்கிற மீன் விளையாடிட்டு இருக்கோம் இல்லையா, அதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தாங்களாம். அப்படியே பார்த்துட்டே இருக்கும் போது அம்மா சொல்றாங்களாம், இந்த இடத்துல என்னால் மறக்கவே முடியாது. நான் சின்ன வயசுல இறைவனுக்காக ஏங்கி தவிக்கும் போது இந்த இடத்துல நிறைய ஆஹ் சேவைகள் வந்து எனக்கு கிடைச்சிச்சு. அதாவது என்ன அப்படின்னா, பாம்பு, நாய், ஆஹ் பறவைகள் அப்படின்னு அம்மா வந்து அந்த பக்தியில மெடிடேஷன்ல இருக்கும்போது அம்மாவுக்கு பசி எடுத்துருச்சு அப்படின்னா நாயெல்லாம் சாப்பாடு கொண்டு வருமா. அம்மா நினைவு இழந்துட்டாங்க அப்படின்னா பாம்பு தான் உடம்புல ஏறி ஏறி அம்மாவை தடவி தடவி நினைவுக்கு கொண்டு வருமா. மாடு ஓடி வந்து அம்மாவுக்கு அப்படியே உடம்பு அந்த வயிற்று மடியை காட்டி பால் கொடுக்குமா. இதெல்லாம் நடந்திருக்கு அம்மாவுடைய வாழ்க்கை வரலாறுல இருக்கும். ஸோ அதெல்லாம் அனுபவிச்ச ஞாபகம் அம்மாவுக்கு வந்து அப்படியே அதை நினைச்சுக்கிட்டே சமாதி நிலைக்கு போயிட்டாங்களா. கண்கள்லேருந்து நீர் வழிஞ்சுதான். கொஞ்ச நேரம் அம்மா அப்படியே அமைதியிலேயே இருந்திருக்காங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அம்மா பேசுறாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, பக்தியில இறைவனை நினைச்சு உருகிறது தான் அப்படி ஒரு சந்தோஷம், அது ஒரு பேர் ஆனந்த நிலையம். அம்மா இந்த இடத்துல அவ்வளோ பாட்டு பாடியிருக்கேன், அவ்வளோ நடனம் ஆடியிருக்கேன், அதெல்லாம் சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை. அம்மா என்ன சொல்றாங்களோ அதெல்லாம் சொன்னாலும் அதை உணர்ந்தாதான் தெரியும் அப்படிப்பட்ட பேரின்ப நிலை. அது பேரின்ப நிலையை உணர முடியுமா? ஸோ அந்த அளவுக்கு அப்பேற்பட்ட பேரின்ப நிலை. அப்போ என்ன சொல்லலாம் அப்படின்னா அதுதான் சொர்க்கம். அப்ப சொர்க்கத்தை வந்து நம்ம எந்த இடத்துல வேணாலும் அனுபவிக்க முடியும். இறைவன் கிட்ட நம்ம ஒரு அனுபவத்தை அனுபவிக்கிறோம் இல்லையா, என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான் சொர்க்கம். அதை தான் அம்மா சொல்றாங்க. அப்புறம் அம்மா சொல்றாங்களாம், வெறும் பக்தி மட்டும் இருந்தா பத்தாது. பக்தினா இப்ப சில பேர் வந்து இந்த வேதத்தை மட்டும் படிச்சுட்டு ஆஹ் பூஜைகளை பண்ணிக்கிட்டு இறைவன் இறைவன் கிட்ட வந்து ஒரு ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு பக்தி பண்ணுவாங்க இல்லையா, அது பத்தாதுன்றாங்க. அம்மா என்ன சொல்றாங்க, அன்பு வேணும், இறைவன் மேல அன்பு. அன்புனா நீ இல்லைன்னா நான் இல்லை, நீ தான் என்னுடைய அப்பா, நீ தான் என்னுடைய அம்மா, நீ இல்லைன்னா நான் இருக்க மாட்டேன், ஒரு நிமிஷம் கூட உன்னை விட்டு என்னால இருக்க முடியாதுன்னு ஒரு குழந்தை எப்படி தன்னுடைய தாயை ஒரு நிமிஷம் விடாம இருக்கும், அது அன்புக்காக தான் இருக்கும். அந்த மாதிரியான அன்பு தான் ஒவ்வொருத்தவங்களுக்கும் இருக்கணுமா. அதுதான் சக்சஸை கொடுக்குமே தவிர்த்து வெறும் வேதங்களை படிச்சுட்டு நம்ம அதன் அதன் வழி நடந்துக்கிட்டோம் அப்படின்னா அது மிகப்பெரிய சக்சஸ் நம்மளுக்கு கொடுக்காது அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அம்மா எப்பவுமே தன்னை குழந்தையா நினைச்சுப்பாங்களாம். தேவி கிட்ட தன்னுடைய தன்னுடைய உருவத்தை தன்னுடைய இயல்பை வந்துட்டு குழந்தை பாவத்துல காட்டதான் அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்குமா. இறைவன் கிட்ட தன் ஒன்னும் தெரியாத குழந்தை மாதிரியே நடந்துக்க தான் அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்குமா பாருங்க. அப்ப இதனுடைய இதோடைய கருத்து என்ன அப்படின்னா, இப்போ இறைவன் அப்படின்றவங்க யாரு? பரமாத்மா, இந்த பரபிரம்மம். இந்த பரபிரம்மம் அந்த பர பரபிரம்மம் தான் பல வடிவங்கள்ல நம்மளுக்கு காட்சி கொடுக்குது. மீனாக, மாடாக, மனிதர்களாக, புழுவாக, பூச்சாக, மரம், செடி, கொடி, மலைகள் அப்படின்னு காற்றாக, நெருப்பாக அந்த பரமாத்மா தன்னுடைய எப்படி சொல்ற, அந்த பரமாத்மா பல ரூபத்துல நம்மளுக்கு காட்சி கொடுக்குறாங்க. ஓகேவா? ஸோ அதெல்லாம் நம்ம நானும் தனியா நினைச்சிட்டு நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஆக்சுவலி நம்ம தான் பரமாத்மா, பரமாத்மா பரமாத்மாவுடைய உடல் தான் நம்ம. ஆனா நம்மளுக்கு நானுன்ற தன்மை வந்துருச்சு தனியா. ஸோ அதனால நம்ம பிரி பிரிக்கப்பட்டிருக்கோம். ஸோ அம்மா சொல்றாங்க, அந்த பக்தி பாவத்துல, அந்த அன்பு பாவத்துல ஒரு குழந்தையா இருந்து இறைவனை நினைக்க தான் அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்குமா. அப்போ அந்த பரமாத்மாவை நம்ம அந்த உணர்வுகள் இருக்கு இல்லையா, இந்த பரமாத்மான்றதை இப்ப நம்ம சொல்லிட்டோம், எல்லா அம்மாவும் பரமாத்மா வந்து நம்மளுக்கு காட்சி கொடுக்குறாங்கன்ட்டு. ஆனா வெறும் காட்சி மட்டுமா கொடுக்குறாங்க, உணர்வுகளோட இருக்காங்க இல்லையா? குரங்குக்கு உணர்வு வருது, நாய்க்கு உணர்வு வருது, பன்னிக்கு உணர்வு வருது, பறவைக்கு உணர்வு வருது. உணர்வு வருதா இல்லையா? பாம்புக்கும் உணர்வு வருது. பாம்புலாம் வந்து கோவப்படும், கரெக்டா? யாராவது நம்மளை துன்புறுத்தணும்னா அது கோவம் வரும். ஸோ அந்த மாதிரி எல்லா உயிர் ஜீவங்களுக்கும் அந்த உணர்வு நிலையையும் தானே இறைவன் கொடுக்குறாரு. அந்த உணர்வு நிலைய நம்ம அப்படியே இறைவன் கிட்ட செலுத்தணுமா? எப்படி தெரியுமா செலுத்தணுமா? நீ இல்லைன்னா நான் இல்லைன்ற அளவுக்கு அந்த உணர்வு நிலையை வந்து நம்ம அப்படியே இறைவன் கிட்ட டிரான்ஸ்ஃபர் பண்ணணுமா? அதுதான் இருக்கிறதுல பேரின்பம்னு சொல்றாங்க. அதை நீ ஏங்கும் போது அவர் உன்னை அரவணைப்பாரு. அதாவது நார்மல் இப்போ கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி இருந்த காதலுக்கும் கல்யாணத்துக்கு அப்புறம் இருக்கிற காதலுக்கும் சத்தியமா டிஃப்ரெண்ட் இருக்கும். கல்யாணத்துக்கு முன்னாடி அந்த ஏக்கம், அந்த தவிப்பு, ரொம்ப நாள் கழிச்சு பார்க்கும்போது அந்த ஃபீல், அதெல்லாம் வந்து நம்ம கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் இருக்காது. ஏன்னா நம்ம டெய்லி பாக்குறோமே, டெய்லி பேசுறோமே, கரெக்டு தானே? அப்போ நம்ம ரொம்ப நாள் கழிச்சு அவங்கள பார்க்கும் போதே அப்படியே புன்னகை வேற லெவல்ல இருக்கும். இப்ப பாருங்க, அந்த அந்த புன்னகை இருக்கான்னு பாருங்க, யோசிச்சு பாருங்க, இல்ல. கரெக்டா? அந்த மாதிரி அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த உணர்வை அனுபவிக்கிறது தான் பக்தி, அதுதான் அன்புன்னு சொல்றாங்க. அப்ப அந்த இறைவன் கிட்ட வந்து அந்த அந்த பக்தி நிலையில உன்னை அந்த தவிப்பு, அந்த பிரிவினை, அதுதான் சொகம்னு சொல்றாங்க அம்மா. அந்த சொகத்தை அனுபவிக்கணும்ன்றாங்க. அந்த சொகத்தை நம்ம ஒவ்வொருத்தரும் அனுபவிக்கணும்ன்றாங்க. சோ அப்ப அழுதுகிட்டே இருந்தா அது ஒரு கவலையா இருக்காதான் நீங்க கேட்கலாம். இல்ல, இப்போ நான் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான், நம்ம கிருஷ்ணாக்காக அழுகுறோம்னு வச்சுக்கோங்களேன். அன்னைக்கு கிருஷ்ணன் எவ்வளவு மிராக்கிள் பண்ணுவார் தெரியுமா, எவ்வளவு மேஜிக் பண்ணுவார் தெரியுமா, நான் இருக்குன்றது எத்தனை ரூபத்துல காட்டுவார் தெரியுமா, அது வேற லெவல்ல இருக்கும். நீங்க அழுதுட்டே இருக்க முடியும். இப்போ ஒரு மனுஷனை மனுஷன் லவ் பண்ணா அவன் வேணான்னு சொல்லிட்டா நம்மளால தாங்க முடியாது. அவன் நம்மளுக்கு ஒரு ரெஸ்பான்ஸும் பண்ண மாட்டான். ஆனா இறைவன் அப்படி கிடையாது. இறைவனுக்காக நீ ஒரு சொட்டு கண்ணீர் விட்டா உடனே உனக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவாரு. அது செம்மையா இருக்கும். அது அதுதான் அம்மா வந்து ரசிக்கிறாங்க பாருங்க. ஸோ இந்த சாப்டர் இதோட முடியுது. என்ன பார்த்தோம் அப்படின்னா, பக்தியும் இறை அன்பும். பக்தினா என்ன, இறை அன்புனா என்ன அப்படின்றத பார்த்தோம். பக்தின்றது ஜஸ்ட் படிச்சுட்டு ஒரு டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்றது. ஆனா அன்புன்றது இணக்கத்தை உருவாக்குறது. அதுதான் அம்மா நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்த சாப்டர்ல இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்களை பார்க்கலாம். ஓம் அமிர்தேஸ்வர நமஹ, ஓம் நம சிவாயா.
மனமே உனக்கு சொந்தம் ஒருவரும் இல்லை என்ற உண்மையை ஒரு நாளும் நீ மறந்திடாதே. அர்த்தமற்ற கர்மங்களை செய்து கொண்டே சம்சாரத்தில் பயனின்றி நீயும் வீணாய் அலைகின்றாயே. காயமது மாயமதனை சவம் என்று உணர்ந்து கொண்டு சத்தியத்தை அறிந்திட நாம் வழி தேடுவோம். நிலையில்லா உலகினை நிஜமென்று எண்ணிடாதே. மெய்ப்பொருளாம் அந்த சக்தி என்றும் ஒன்றுதான்.